நீலகிரி மாவட்டத்தில் கட்டிடங்கள் அனுமதி அளிக்காமல் நீண்டகாலமாக தாமதப்படுத்தி வரும் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து மாவட்ட கட்டிட பொறியாளர் சங்கத்தினர் மாவட்ட ஆட்சியரகத்தில் கட்டிட அனுமதி குறித்து நமது வாழ்வாதார போராட்டத்தை மக்களிடம் நேரடியாக எடுத்துச் சொல்லுகின்ற விதமாக மாவட்டம் முழுவதும் உள்ள அனைத்து பொறியாளர்களும் ஒன்று சேர்ந்து கண்டன பதாகைகளை ஏந்தி கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தின் போது மாவட்ட ஆட்சியர் தனது நியாயமான கோரிக்கைகளை நேரடியாக விசாரிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். பொதுமக்களையும் கட்டுமானத்துறையை நம்பி பிழைக்கும் பலதரப்பட்ட தொழிலாளர்கள் தொடர்ந்து பாதிக்கப்படும் நிலையில் தற்போது கூடுதலாக 11% கட்டுமான பொருட்களின் விலை ஏற்றம், குறிப்பாக எம்சாண்ட், ஜல்லி போன்ற பொருட்களின் தொடர்ச்சியான விலையேற்றத்தால் அனைத்து தரப்பு மக்களின் வாழ்வாதாரம் பாதிப்படைந்து வரும் நிலையில் மாவட்ட நிர்வாகம் நீண்ட அனுமதியின் நிலைப்பாட்டை புரிந்து கொண்டு மாவட்ட சுற்றுச்சூழல் காரணத்தை மட்டும் காரணம் காட்டி அனுமதிக்கு காலம் தாழ்த்தி வரும் மாவட்ட நிர்வாகம் கூறும் காரணங்களால் ஒன்றும் அறியாத அப்பாவி மக்களின் கோரிக்கை வைக்க முடியாமல் தவிப்பதாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். பணம் படைத்தவர்களுக்கு ஒரு நீதியை, ஏழை நடுத்தர மக்களுக்கு ஒரு நீதியும் என்ற பாகுபாட்டால் சாதாரண மக்களின் கட்டிட அனுமதி மறுப்பால் பொறியாளர்கள் மட்டுமல்லாமல் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தரப்பட்ட மக்களும் பாதிக்கப்படுவதாக போராட்டக் குழுவினர் தெரிவித்தனர்.
போக்காதான் எங்களுக்கு தெரியுது. அதாவது இந்த மக்களோட பிரச்சனை யாருக்கும் புரியல. இந்த மாவட்டம் வந்து டூரிசம் மாவட்டம், சரிங்களா? அப்படிதானே சொல்றோம் எல்லாருமே. அப்போ டூரிசம்க்கு வந்து அப்படின்னா அதிகாரப்பூர்வ அறிவிப்பா வந்து 20,000 பெட்டு தான் அவைலபிளா இருக்குன்னு வந்து கலெக்டர் வந்து கோர்ட்டுக்கு கொடுக்குறாங்க. இங்க வரக்கூடிய வண்டியே 20,000 அதிகமா இருந்தா 20,000 பெட்டு எப்படி பத்தும்? இங்க யார்கிட்ட பணம் இருக்கு? இங்க இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தர்கிட்ட பணம் இருக்கா வீடு கட்டுறதுக்கு? அப்ப என்ன பண்ணுவாங்க? மாவட்டத்திலிருந்து வெளியே இருக்கக்கூடியவங்க வந்து முதலீடு பண்ணாதான் இங்க பணம் வரும். அந்த பணத்து மூலியமா தான் இங்க பொருளாதார மாற்றம் நடந்தாதான் நானும் நீங்களே ஒரு சின்ன ஒரு 1 BHK கூட கட்ட முடியும். இன்னைக்கு பல பேருடைய கனவை வந்து அப்படின்னா நிர்மூலமாக்கிட்டு இருக்கக்கூடிய செயல் தான் இந்த மாவட்ட நிர்வாகம் பண்ணிட்டு இருக்குன்னு சொன்னா அது வந்து அப்படின்னா உண்மையாலுமே வந்து வெக்கக்கேடு. ஏன்னா ஒரு முறை சொல்லுவாங்க, ரெண்டு முறை சொல்லுவாங்க, ஒரு 3 வருஷ காலமா நாங்களும் வந்து பல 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 முறை வந்து போராட்டத்தை முன்னாடி வச்சுட்டே உட்கார்ந்துருக்கோம். ஆனா நீங்க வந்து அப்படின்னா திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க இந்த போராட்டத்தை. ஆனா இன்னைக்கு நாங்க கூப்பிட்டுருக்கிறதுனா எங்களுக்கு பில்டிங் அப்ரூவல்லாம் வேண்டாங்க, நீங்க வாங்க, ஏன் கொடுக்கலன்னு எங்கிட்ட சொல்லுங்க, எங்களுக்கு வேண்டியது ஏன் கொடுக்கலன்னு சொல்லுங்க. நம்பர் 1. வேற எதுவுமே எங்க வேண்டாம், நீங்க எதுவுமே எங்களுக்கு கொடுக்க வேண்டாம். ஏன்னா நாங்க முட்டாளா? இங்க படிச்சிருக்கக்கூடிய என்ஜினியர்ஸ் நிறைய பேர் இருக்கோம். சிங்கிள் விண்டோ போர்ட்டல்ல வந்து அப்படின்னா என்ஜினியர்ஸ்க்கு தான் வந்து எம்பவர் பண்றாங்க. அப்புறம் எதுக்குங்க கலெக்டரேட்டு? சரி, நான் ஒரு இன்னொரு கேள்வி கேட்கிறேன். இன்னைக்கு வந்து 3 துறையை வந்து 2017 மாவட்ட ஆட்சியர் இன்னசென்ட் திவ்யா மேடம் இருக்கும்போது இந்த 3 துறை, அதாவது வனத்துறை, அக்ரிகல்ச்சர் துறை, ஜியோ டெக்னிக்கல் சுரங்கத்துறை வந்து இந்த 3 துறை வந்து அப்ரூவல் கொடுக்கணும்னு சொன்னாங்க. கொஞ்ச நாள்ல நீங்க வந்து அப்படின்னா 150 மீட்டருக்கு வந்து அப்படின்னா குறைவா இருக்கக்கூடிய இடத்துல வீடு கட்டக்கூடாது வனத்துறை வந்து சொல்லி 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 நிறைய பேருடைய பில்டிங்கை வந்து அப்படின்னா அவன் அன்அப்ரூவ்டு பில்டிங்கா வந்து கட்டிட்டு உட்காந்துருந்தாங்க. நிறைய பேர் கட்டாம விட்டுட்டாங்க. இன்னைக்கு கோர்ட் ஆர்டர் பண்ணிருச்சு, 150 மீட்டருக்கு வந்து குறைவா இருந்தாலும் நீங்க அப்ரூவல் கொடுக்கலாம்னு சொல்லிடுச்சு. அப்படின்னா நீங்க கடந்த 3 வருஷமா எங்க எல்லாரும் ஏமாத்திட்டு இருந்தீங்களா?
3 வருஷமா ஏமாத்திட்டு இருந்தீங்களா? அப்புறம் அதே மாதிரி ரெண்டாவது விஷயம், ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் வந்து அப்படின்னா இங்க நஞ்சை நிலம், இந்த ஊர்ல வந்து நஞ்சை நிலம் இல்லை நீலகிரி மாவட்டத்தில். எதுக்காக வந்து விவசாயம் இந்த தேயிலை தோட்டம் வந்து அப்படின்னா, நான் வந்து தேயிலை தோட்டத்துக்கு எதிரான ஆட்கள் இல்லை. தேயிலை தோட்டத்தை பண்ண முடியலன்னு நினைச்சு முன்னாடி வர்றவங்க தேயிலையே ஒரு மாற்று பயிராக தான் போட்டாங்க. இது வந்து முழுக்க முழுக்க சோலைக்காடுங்க, சரிங்களா? சோலைக்காடுன்னா வெறும் புல்லு மட்டும்தான் வளருங்க. அதுதான் இந்த மாவட்டத்தோட அழகு, சரிங்களா? தேயிலை வந்து அப்படின்னா 100 வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு விவசாயம் தான், சரிங்களா? இந்த விவசாயத்தை இங்க யாரும் அழிக்கணும்னு நினைக்கல. இங்க மேன் பவர் கம்மி, தேயிலைக்கு விலை கம்மி, அதனால வந்து அந்த லேண்டை வித்து என் குழந்தைகளை படிக்க வைக்கணும்னு நினைக்கக்கூடிய பல பேருடைய போராட்டத்துக்கு வந்து என்ன பதில்? நீ